எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி மாதத்தோட முதல் நாள் நமக்கு 5ஆம் தேதி ஒரு நல்ல ஒரு வின்னிங் மாஸ் வின்னிங் வந்திருக்கு. 2 2 வந்துருந்துச்சு. தனியாக வாய்ஸ்லேயே கொடுத்துருந்தோம். நல்ல வின்னிங் வந்திருக்கு. ABC just மிஸ்ஸில் தான் போயிடுச்சு. 9 2 2 5 2 2 கொடுத்துருந்தோம். அது எப்படி என்னன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
கொஞ்சம் உடம்பு முடியலைங்க, அதனால் கொஞ்சம் வீடியோ போட முடியல, கொஞ்சம் தப்பாக எடுத்துக்காதீங்க. இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாள் திரும்ப வீடியோ போட ஆரம்பிச்சிடும். 10ஆம் தேதியிலேருந்து கொஞ்சம் கண்டினியூஸாக உங்களுக்கு வீடியோ வருங்க. ஸோ இன்றைக்கி நம்ம குரூப் கொஞ்சம் MC guessing group அதை கொஞ்சம் வாட்ஸ்அப் சேனல் கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தனால கொஞ்சம் முடியல. காய்ச்சல் சளி இதில் தான் போட முடியாமல் இருக்குது வீடியோ. இன்னமும் கொஞ்சம் அப்படி தான் இருக்குது. 1 or 2 டேஸில் சரியாயிரும். சரியான அப்புறம் உங்களுக்கு ரெகுலராக வீடியோ வரும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு முதல் நாள் 5ஆம் தேதின்றது ஒரு முதல் நாள் தான். ஏன்னா 1ஆம் தேதியிலேருந்து 10ஆம் தேதிக்குள்ளே நம்ம ஒரு 3 வின்னிங் 2 வின்னிங் மினிமம் கொடுப்போம். ஒரு வின்னிங் ஆல்ரெடி நேற்று 3D கொடுத்துட்டோம். இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. வாய்ஸில் தனிப்பட்ட முறையில் தனியாகவே கொடுத்துருந்தேன் நான். 2 2 ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நாள் வரக்கூடிய நம்பர்னு சொல்லியிருந்தோம். ஸோ ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா நம்ம 7ஆம் நம்பர் மேட்ச் பண்ணியிருந்தோம். பி போர்டில் 2, சி போர்டில் 2, தனியாக ஏபிபிசிஎஸ்சில் 2 2 எடுத்து கொடுத்துருந்தோம். சரிங்களா? 2 2 9 2 2 5 2 2 இந்த மாதிரி பேர் தான் அதிகப்படியாக கொடுத்துருந்தோம். ஸோ நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. 721 கொடுத்துருந்தோம், 752 கொடுத்துருந்தோம். ஸோ ஏபிபிசிஎஸ்சியில் 2 2 கொடுத்துருந்தோம். ஒரு மாஸ் வின்னிங் வந்து 7 7 கொடுத்துருக்கோம். சரிங்களா? பவர் தான், அதனுடைய பவரில் தான் வந்திருக்கு. ஸோ 4 2ன்னு போயிருந்தோம். ஸோ இதாக இருந்திருக்கு. நான் இதை எப்படி ஷேர் பண்ணியிருந்தேன், கொஞ்சம் வீடியோ போட முடியாதனால நம்ம MC கெஸ்ஸிங்கில் இதை எடுத்து கொடுத்துருந்தோம். ஸோ எல்லாமே சொல்கிறது எப்பயுமே MC கெஸ்ஸிங்கில் நம்ம ஒரு ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணோம்னா அந்த வர நம்பரில் இருக்கிற நம்பரில் எந்த 2 2D திரும்ப திரும்ப வருதோ அதுதான். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா 2 2D பார்த்தீங்கன்னா 2 2 வந்திருக்கும், 7 2 வந்திருக்கும். சரிங்களா? 2 5 வந்திருக்கும், 8 5 வந்திருக்கும், 1 1 வந்திருக்குங்க. அதிகப்படியே நான் சொல்கிறதே பார்த்தீங்கன்னா ஒரு 4 to 5 பேருக்குள்ளே தான் வந்திருக்கும். இந்த பேரை எடுத்து நான் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் கெஸ்ஸிங்கில் நான் கொடுக்குறேன்னா அப்படின்னு பாருங்கள். சரிங்களா? இதில் இருக்க பேரை தான் நம்ம எடுத்து மிஷின் நம்பரில் வந்ததுனால தான் 2 2 அங்கேயும் இருக்குது, இங்கேயும் வந்ததுனால ரொம்ப நாள் வருது, வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்றதை தெளிவாக சொல்லியிருந்தோம். ஏன்னா நம்ம 9 2 2 5 2 2ன்றதை மென்ஷன் பண்ணி வச்சுருந்தோம். அவங்க 7ஆம் நம்பர் போயிட்டாங்க. சிங்கிள் போர்டில் நான் 7 2 எடுத்திருந்தேங்க, 7 2 0ன்னு எடுத்திருந்தேன். ஆல் போர்டில் நான் 740 பாக்ஸ் கொடுத்ததுனால நான் அப்படியே விட்டுட்டேன். நான் எனக்கு முதல் நாள் என்னால் கொஞ்சம் முடியல.
ஸோ நாளையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2:45க்கே வந்து ஒரு 4 3D அந்த மாதிரி கொடுத்துட்டு இப்போ ஏபிபிசிஎஸ்சியில் கொஞ்சம் கரெக்ட் பண்ணி கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ வந்திருக்கோம். ஏன்னா இன்றைக்கி தான் கொஞ்சம் ட்ரை பண்ணேன். பட் கொஞ்சம் ஒரு 3 நிமிஷத்துக்கு முன்னாடி கொடுத்துருக்கேன். மற்ற நாளோட இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாக கொடுத்துருக்கேன். பயன்படுத்திக்கோங்க. ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. அது ஸ்க்ரீன்ஷாட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். சரிங்களா? அதான் நான் மார்க் பண்ணியிருக்கேன். இது மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நான் எடுத்து கொடுத்த நம்பருங்க. சரிங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பர் கண்டிப்பாக ஒரு போர்டில் வருது அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து தோணுச்சு 7ஆம் நம்பர் கண்டிப்பாக இருக்குன்ட்டு. ஸோ அதனால தான் நான் முதல் நம்பரே 407 740 அதை வந்து பாக்ஸ் போட சொல்லியிருந்தேன். ஸோ அது கூட அதனுடைய பவர் அந்த மாதிரியே வந்திருக்கு. சரிங்களா? 2 2 நான் மேலே கொடுத்துட்டு கீழே அந்த குரூப்பில் இருக்க எல்லாத்துக்கும் சொல்லி நான் ஒரு வாய்ஸ் போட்டிருந்தேன். ரொம்ப நாள் வருது பயன்படுத்திக்காங்கன்னு சொல்லிட்டு 2:59க்கும் 3 மணி வாக்கில் ஒரு வாய்ஸ் கொடுத்துருந்தேன் நான். ஸோ நான் சொல்கிறது வந்து எனக்கு இது ரெண்டையும் பார்க்கும்போது தான் எனக்கு தெரியுது. நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு நம்பர் எடுத்து கொடுத்துட்டு பார்க்கும்போது தான் தெரியும். அதனால தான் நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறேன். நம்ம முன்னாடி கொடுக்குறதுல ஒரு 2 பேர் 3 பேர் எடுத்து வச்சுக்கோங்க. மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எம்சி கெஸ்ஸிங்கில் எடுத்து கொடுக்குறதையும் மேட்ச் பண்ணிங்கனாவே ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 2 2 கொடுத்துருப்பேன் நான். சரிங்களா? 2 2ன்றதை அங்கே மேலே கொடுத்துட்டு கீழே தனியாகவும் வாய்ஸில் மென்ஷன் பண்ணியிருப்பேன். நம்ம AL9 குரூப்பில் இருக்கவங்க எல்லாத்துக்கும் தெரியும். வாட்ஸ்அப் சேனலில் இருக்கிற எல்லாத்துக்குமே தெரியுங்க. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு ரெக்வஸ்ட், என்னோட ரெக்வஸ்ட் சொல்கிறேன். நான் வீடியோ போடாததுக்கு காரணம் என்னென்னா நிறைய பேர் பார்க்குறதில்ல, எனக்கும் உடம்பு முடியறதில்ல, ஒர்க் டென்ஷன் இது ஒரு பக்கம் இருக்குது. நிறைய பேர் பார்க்காதனால நம்ம வந்து ஒரு எப்படி சொல்கிறதுன்னா யாரும் பார்க்கலையே நம்ம ஏன் போடணும் அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட் வந்துடுது. ஸோ அதுக்காக சொல்கிறேன், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. அப்புறம் ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் உங்கள் பழைய ஆளுங்க எல்லாமே வந்து பார்ப்பாங்க. நிறைய பேர் பார்த்தா எனக்கு ஒரு என்கரேஜாக இருக்கும். வீடியோ கண்டினியூஸாக நான் போடுவேன் நான். சரிங்களா? அதுக்காக சொல்கிறேன் நான். ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எப்பயுமே வீடியோ ஸ்கிப் பண்ணாதுங்க. என்ன சொல்கிறோம் ஏது சொல்கிறோன்னு தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. வீடியோவில் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் ஒரு வேளை எம்சி கெஸிங்கில் எடுத்து கொடுக்குற வாய்ஸை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா தான் நல்ல ஒரு வின்னிங் வாங்க முடியும். ஜஸ்ட் மிஸ்ஸில் எல்லாமே மிஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க. எல்லா நாளுமே 2D pass பண்ணிகிட்டு இருக்கோம். சரிங்களா? நேற்று 3D இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒரு நம்பரில் மிஸ் ஆகி போயிடுச்சு. ஆனால் நம்ம அந்த நம்பர் வருதுன்றதை மென்ஷனும் பண்ணிவிட்டோம் நம்ம கடைசியில் இதை யூஸ் பண்ணிக்கோங்கன்னு. ஸோ அந்தற்காக சொல்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக வந்து பாருங்கள். அப்போ தான் எம்சி guessing எடுத்து கொடுக்குறப்ப மேட்ச் பண்ண முடியும். இன்றைக்கி போர்டு வச்சு வெற்றி பெற்றவங்களுக்கும் நேற்று 3Dயில் வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிற ஒரே ஒரு ரெக்வஸ்ட் என்னென்னா இந்த சேனலை எல்லாத்துக்கும் ப்ரமோட் பண்ணி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி.